நிலநடுக்கத்தின் போது மெக்சிகோ நகரில் உள்ள உடற்பயிற்சி கூடத்தில் ஒரு சில விளையாட்டு வீரர்கள் கிராஸ்ஃபிட் செய்து பயிற்சி செய்து வந்தனர். திடீர் நிலநடுக்கம் காரணமாக கட்டடம் குலுங்கிய போது உடற்பயிற்சியை பாதியிலேயே நிறுத்திவிட்டு வெளியேறினர்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advthanthitv@dttv.in.